மூன்றாவது சிலுவை போர் நடந்து கொண்டிருந்த அந்த நேரம் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி தலைமையிலே இஸ்லாமிய படைகள் சென்று கொண்டிருக்கின்றன. ஐரோப்பிய படைகள் ரிச்சர்ட் அப்படிங்கிறவர் தலைமை தாங்கி வந்து கொண்டிருக்கின்றார். என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, போர்க்களத்துல வந்து ரிச்சர்டுக்கு நோய்வாய்ப்படுகின்றார், காய்ச்சல் வந்து விடுகிறது. கடுமையான முறையிலே நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் மாமன்னர் சுல்தான் சலாஹுதீன் அய்யூபிக்கு வருகிறது. இது என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னை எதிர்த்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டு விட்டது, அவன் நல்லாகணுமே அப்படின்றதுக்காக வேண்டி இவர் வந்து சில பழங்கள், அந்த உடலை குளிர்விக்கக்கூடிய பானங்கள், அப்புறம் ஒரு தலை சிறந்த மருத்துவர் டாக்டர், இது மூணுத்தையும் அங்க அனுப்புறார். எங்க ரிச்சர்டுக்கே அனுப்பி வைக்கிறார். அப்போ இவங்க இந்த மருத்துவர் அங்க போன உடனே அந்த ரிச்சர்டோட மெய்காப்பாளர்கள் அவங்களுடைய ஆலோசனை கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் சொல்றாங்க, இல்ல இது நம்ம எதிரி கிட்ட இருந்து வந்திருக்கு, இதெல்லாம் நீங்க சாப்பிடாதீங்க மன்னா, இதை சாப்பிட்டீங்கன்னா அதுல விஷம் கலந்துருக்கும். ரெண்டாவது, இந்த டாக்டரை நம்பி நீங்க உடம்ப காட்ட முடியுமா? அவர் ஏதாவது பண்ணிட்டாருன்னா, ஏதாவது ஊசி குத்தி உங்களை சாப்பிடிச்சிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு பயமுறுத்துறாங்க, தன்னுடைய அச்சத்தை தெரிவிக்கிறாங்க. ஆனா ரிச்சர்ட் என்ன முடிவெடுக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல, சுல்தான் சலாஹுதீன் அய்யூபி இந்த மாதிரி சின்னத்தனமான காரியத்தெல்லாம் ஈடுபட மாட்டாரு. அவர் எதிரிதான், என்னோடு சண்டை போட வந்தவர் தான், ஆனாலும் கூட பகைவனை மதிக்கக்கூடிய, நலம் விரும்பக்கூடிய ஒருவராக தான் நான் அவரை பார்க்கின்றேன், அவரை நம்பிக்கைக்குரிய ஒருவராக பார்க்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவரை ஏற்றுக்கொள்கின்றார். அவர் தந்த பழங்கள், உடலை குளிர்விக்கக்கூடிய பானங்களை பயன்படுத்தி நலம் பெற்றதாக வரலாற்றிலே ஒரு குறிப்பு வருகிறது. ஆக அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, சண்டை என்பது ஒரு புறம் இருந்தாலும் மனித நேயம், ஆக எதிரி முகாமிலே உள்ள தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற உயர்ந்த பண்பாடு சுல்தான் சலாஹுதீன் அய்யூபிக்கு இருந்ததை நாம் பார்க்கின்றோம்.